அனைவருக்கும் வணக்கம். உங்களை at NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்றைய வீடியோவில் வந்து நம்ம இயல் உலகத்தின் தன்மையும் அளவீட்டியலும், அதாவது nature of physical world and measurement அப்படிங்கிற பாடத்திலிருந்து ஒரு MCQ கேள்வி பார்க்க போகிறோம். என்ன என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, பொருள் ஒன்றின் நீளம் மூணு புள்ளி ஐந்து ஒன்று மீட்டர் என அளவிடப்பட்டுள்ளது. துல்லியத்தன்மை ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்னு மீட்டர் எனில் அளவீட்டின் விழுக்காட்டு பிழை எவ்வளவு? இப்ப விழுக்காட்டு பிழைன்னு சொன்னாலே நம்ம எவ்வளவு பிழை இருக்கோ அதை நூறால, நூற்றுக்கு எவ்வளவு அப்படிங்கிறதான் அந்த விழுக்காடு அப்படின்னு சொல்றது இல்லையா? சரி சரி. ஸோ பிழை எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொன்னா மூணு புள்ளி அஞ்சு ஒண்ணு அளந்திருக்கிறாங்க. துல்லியத்தன்மை வந்து புள்ளி சைபர் ஒண்ணு அப்படின்னா அந்த துல்லியத்தன்மைக்கும் குறைவான அளவு எரர் இருக்கு என்று அர்த்தம். அப்ப எரர், அதாவது பிழை இருக்கிறது என்று அர்த்தம். அந்த பிழை எப்படி சொல்றது அப்படின்னு சொன்னா டெல்டா எல் பை எல் அப்படின்னு சொல்றோம். சரியா? டெல்டா எல் என்பது ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்னு, எல் என்பது அதனுடைய நீளம், அதாவது மூணு புள்ளி அஞ்சு ஒண்ணு. சரியா? அப்போ விழுக்காடு அப்படிங்கிறதுனால நம்ம நூறால அது பெருக்க வேண்டியது இருக்கு. ஓகே சரி. அப்போ நம்ம கணக்கில் கொடுத்தபடி அளவீட்டின் விழுக்காட்டு பிழை is equal to delta L by L into நூறு. டெல்டா எல் எவ்வளவு? ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்னு. இது எவ்வளவு? நீளம் எவ்வளவு? மூணு புள்ளி அஞ்சு ஒண்ணு. அப்புறம் இன்ட்டு நூறு. இந்த நூறையும் புள்ளி சைபர் ஒண்ணு பெருக்குனா நமக்கு என்ன கிடைக்கும்? ஒண்ணு கிடைக்கும். ஆக ஒன்னு டிவைடட் பை மூணு புள்ளி அஞ்சு ஒண்ணு. இதை வகுத்து ஒண்ணு பை மூணு புள்ளி அஞ்சு ஒண்ணு என்ன சார் வரும்? முதல்ல ஒண்ணுல இருந்து மூணு போகாது, பத்துன்னா போகும். அப்ப மூணு புள்ளி அஞ்சுங்கிறதுனால ஆஹ் வெறும் மூணு இருந்ததுன்னா நம்ம மூணு ஒன்பதுன்னு போடலாம். மூணு அஞ்சுங்கிறதால இங்க ரெண்டு தான் வரும். அப்புறம் பாத்தீங்கன்னா இங்க பார்த்தாலே தெரியுது, இங்க இருக்கிறதுல வந்து ஜீரோ புள்ளி ரெண்டு எட்டு சதவீதம் என்பது சரியான விடை. So the correct option is zero point two eight percent. அதுதான் அளவீட்டின் விழுக்காட்டு பிழை என்பது. ஸோ இதுவரைக்கும் நம்ம இயல் உலகத்தின் தன்மையும் அளவீட்டியலும், அதாவது nature of physical world and measurement அப்படிங்கிற இந்த பாடத்துல ஏழு கேள்விகள் வந்து நம்ம பார்த்திருக்கிறோம். நம்மளுடைய அடுத்த வீடியோல வேறு ஒரு பாடத்திலிருந்து சில கேள்விகள் பார்ப்போம். தேவைப்பட்டால் இதே சாப்டர்ல பின்னாடி ஒரு நேரத்துல இதுலயே இன்னும் கொஞ்சம் இதே சாப்டர்ல அதிகமான கணக்குகள் பார்க்கறதுனாலும் பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.